Hi friends, normal ப்ளவுஸை ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எப்படி வந்து ரொம்ப ஈஸியாக ஸ்டிச் பண்ணுறது, அதுவும் ஃபாஸ்ட்டாக வந்து ஸ்டிச்சிங் பண்ணணும் அப்படின்றது இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பட்டன் பீஸ் வந்து எடுத்துக்கலாம். ஒரு பீஸை ஒன்றா மடித்து தையல் போடுங்க. ஒரு பீஸில் அரை இன்ச் மட்டும் மடித்து தையல் போட்டுக்குங்க. இப்போ நூல் எதுவும் கட் பண்ண வேண்டாம். அடுத்தது அப்படியே பட்டி எடுத்துக்கோங்க. நான் வந்து உள்ளுக்க ஒரு லைனிங் கிளாத் வந்து வேறு கலரில் வச்சுருக்கேன். அரை இன்ச் அளவுக்கு பட்டியில் வந்து தையல் வந்து போட்டுக்கலாம். பட்டியில் பேக் சைடு முடியுதுன்னா பேக் சைடு ஆரம்பிங்க, ஃப்ரண்ட்டு முடியுதுன்னா ஃப்ரண்ட்டில் ஆரம்பிங்க, இல்லைன்னா பட்டி ரெண்டும் மாறிக்கும். அடுத்தது ஸ்லீவ் வந்து எடுத்துக்கலாம். உள்பக்கம் மார்க் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு வந்து கீழே ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு மடித்து நேராக தையல் போட்டுங்க. ஸ்லீவ்லேயும் சேம் அதே மாதிரி தான், எந்த பக்கம் முடியுதோ அதே பக்கம் அடுத்த பீஸ் வந்து ஆரம்பிக்கணும். இப்போவும் நூல் கட் பண்ண வேண்டாம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பேக் சைடு வந்து எடுத்துக்கங்க. பேக் சைடில் உள் பக்கம் 1/4 இன்ச் அளவுக்கு மடித்து நேராக வந்து தையல் போட்டுக்குங்க. இது வரைக்குமே நூல் எதுவும் கட் பண்ணாமல் அப்படியே நம்ம வந்து தையல் போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், வரிசையாக ஒன் பை ஒன்னாக வந்து நம்ம தைச்ச அந்த நூல் எல்லாத்தையும் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்தது பட்டி வந்து எடுத்துக்கங்க. பட்டியில் நான் வந்து பார்த்திங்கன்னா அந்த லைனிங் கிளாத் வெளியில் தெரிகிற மாதிரி வச்சு தான் மேலே வந்து டாப் ஸ்டிச் வந்து போட்டுக்கிறேன். ஏன்னா இது ரொம்ப லேசாக இருக்கிறனால நமக்கு அந்த கலர் துணியை உள் பக்கம் வச்சோம்னா நமக்கு வெளியில் தெரியும். அதுக்காக தான் நான் வந்து அந்த கலர் துணியை வெளியில் வந்து வச்சுருக்கேன். அடுத்தது லைனிங் கிளாத் உள் பக்கம் போகிற அளவுக்கு மடித்து விட்டு அரை இன்ச் அளவுக்கு நேராக வந்து தையல் வந்து போட்டுக்கலாம். இது வந்து ஃபினிஷிங் தையல் நமக்கு வெளியில் வந்து தெரிகிற மாதிரி வந்து இருக்கும். அதுக்கு அடுத்தது ஸ்லீவ் வந்து எடுத்துக்கங்க. ஸ்லீவில் ஹெம்மிங் போடணும், அதனால் பெரிய தையல் வந்து வச்சுட்டேன். சென்டரில் அல்லது அந்த ஓரத்தில் என்ன பண்ணுங்கள், ஒரு தையல் வந்து நேராக போட்டுக்குங்க. மறுபடியும் அடுத்த ஸ்லீவும் அதே மாதிரி வந்து போட்டுக்குங்க. நமக்கு பட்டி ஸ்லீவ் இது ரெண்டும் தைக்கும்போது தான் வந்து உள்பக்கம் அந்த லெஃப்ட் சைடு ரைட் சைடு வந்து மாறும். அதனால் அதை மட்டும் கவனமாக வந்து நான் சொன்ன மாதிரி பண்ணுங்கள். அடுத்தது என்ன பண்ணலாம், நம்ம வந்து பேக் சைடில் இப்போ தையல் வந்து சிறிய தையல் வந்து வச்சுட்டு நான் வந்து ஒரு ஸ்கேல் அளவு லைன் போட்டோம்ல அந்த அளவுக்கு வந்து மடித்து விட்டு நேராக வந்து தையல் போட்டுக்கலாம். இது வரைக்குமே நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஃபாஸ்ட்டாக வந்து தைச்சிட்டு போக முடியும். அடுத்தது இடுப்பை ரெண்டாக மடிச்சுக்குங்க. அளவு blouse எடுத்துக்கங்க. சென்டர் டாட்டுக்காக வந்து பார்த்திங்கன்னா ஒரு இன்ச்சை விட்டுட்டு நான் வந்து இடுப்பு அளவு மார்க் பண்ணிக்கிறேன். பின்பக்கமும் மார்க் பண்ணிட்டு இது மார்க் பண்ண அளவுக்கு அதை மடிச்சுட்டு ஒரு 4 இன்ச் ஹைட் இருக்க மாதிரி நான் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். எனக்கு அப்படியே அளவு நிதானமாக தெரியும், மார்க் பண்ணிக்கிறேன். நீங்கள் வந்து ஸ்கேல் வச்சு இன்ச் டேப் வச்சு மார்க் பண்ணி லைன் போட்டு கூட வந்து புதுசாக தைக்கிறவங்க வந்து பண்ணிக்கலாம். இப்போ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஃப்ரண்ட் வந்து எடுத்துக்கலாம். ஃப்ரண்ட்டில் நமக்கு பார்த்திங்கன்னா சிசர் கட் இருக்குது. உள் பக்கம் ஃபஸ்ட்டு வந்து மார்க் பண்ணிக்கிங்க. இப்போ கீழே வந்து சிசர் கட் இருக்குல்ல, அதை ரெண்டையும் கரெக்டாக ஈவன் பண்ணி எடுத்து விட்டுட்டு நேராக வந்து டேப் வச்சு நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 இன்ச் அளவுக்கு மார்க் பண்ணிக்கிறேன். அந்த மார்க்கிங் நேர் அப்படியே தையல் போடுங்க. புதுசாக தைக்கிறவங்க யாராக இருந்தாலும் சரி ரொம்ப நீட்டாக இந்த டாட் வந்து பிடிக்க முடியும். அடுத்த பக்கமும் அதே மாதிரி தான். அது வந்து கைவாட்டம் வராதுன்னு கிளாத்தை வந்து திருப்பிக்கிட்டேன். அதே மாதிரி 3 இன்ச் மார்க் பண்ணி அந்த மார்க்கிங் நேர் அப்படியே தையல் போடுங்க. ரெண்டாவது டாட் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பீஸையும் ஈவனாக கரெக்டாக மடிச்சுட்டு நான் வந்து ஒரு 1/4 இன்ச் கேப் விட்டு ஒரு 2.5 இன்ச் அளவுக்கு தையல் போட்டுக்கிறேன்.
அடுத்தது மூணாவது டாட் சென்டர் டாட்டில் இருந்து நீங்கள் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த நேர் வந்து கரெக்டாக வந்து வரும். ஆம் ஹோல் டாட்டு ஒரு 4 இன்ச் இருக்க மாதிரி நான் வந்து மார்க் பண்ணலை, அப்படியே தையல் போட்டு நீங்கள் மார்க் பண்ணி தையல் போடுங்க, கரெக்டாக வரும். அந்த எக்ஸ்ட்ரா இருக்க பீஸை கொஞ்சம் வந்து கட் பண்ணி விட்டுறலாம். அடுத்தது பட்டி வந்து பார்த்திங்கன்னா கீழே வச்சுட்டு மேலே மெயின் கிளாத் வச்சுட்டு நான் வந்து அரை இன்ச் அளவுக்கு தையல் வந்து போட்டுக்கிறேன். இப்போ துணி வந்து பார்த்திங்கன்னா அப் அண்ட் டவுன் எதுவும் இல்லாமல் கரெக்டாக இருக்குது. அடுத்த பீஸில் பட்டியை மேலே வச்சு தையல் போட்டுக்கலாம். பட்டி ஜாயிண்ட்டுக்காக அரை இன்ச் நம்ம வந்து தையலுக்கு கட்டிங் பண்ணும்போதே எடுத்திருக்கோம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த அரை இன்ச் தையல் போடும்போது தான் அப் அண்ட் டவுன் பிரச்சனையும் வந்து இருக்காது. அடுத்தது பார்த்திங்கன்னா இப்போ நம்ம ஹூக்கு பட்டி வந்து வச்சுக்கலாம். ஒரு பீஸ் ஒன்றா மடித்து தைச்சோம்ல, அந்த பீஸை வச்சுட்டு கரெக்டாக 1/4 இன்ச் அளவுக்கு தையல் போடுங்க. கிளாத்தை திருப்பிட்டு மறுபடியும் மேலே வந்து ஒரு டாப் ஸ்டிச் வந்து போடுங்க. உள்பக்கம் திருப்பிட்டு அந்த கிளாத்தையும் உள்பக்கம் மடிச்சுட்டு இழுக்காமல் தையல் போடுங்க. நிறைய பேருக்கு பெரிய பிரச்சனை இந்த கொக்கி வைக்கிற இடம் மட்டும் நீளமாக வந்துடும் அளவு ப்ளவுஸை விட. அதுக்கு என்ன ரீசன் அப்படின்னா இழுத்து தையல் போடுறது தான். அடுத்தது வீப்பட்டி வந்து பார்த்திங்கன்னா ஒரு பீஸ் ஒன்றா மடிச்சு ஒரு பக்கம் அரை இன்ச் மட்டும் மடித்து தையல் போட்டோம்ல, அதை வச்சு கரெக்டாக 1/4 இன்ச் தையல் போட்டு கிளாத்தை திருப்பி விட்டு மறுபடியும் மேலே வந்து தையல் போடுங்க. இப்போ வெளிப்பக்கம் திருப்பிட்டு அந்த கிளாத்தெல்லாம் மடிச்சுட்டு நம்ம போட்ட தையல் வரைக்கும் மட்டும்தான் அந்த பீஸ் வச்சுக்கணும். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து அதாவது நீங்கள் வந்து வி கட்டுறீங்க, வி போடுறீங்க அப்படின்னா சென்டரில் ஃபஸ்ட்டு வந்து ஒரு தையல் போட்டுக்குங்க. அதுக்கப்புறமா இப்போ நான் போடுற மாதிரி நீங்கள் வி வந்து போட்டுக்கலாம். அல்லது ஐ கட்டுறீங்க அப்படின்னாலும் நீங்கள் வந்து ஓரத்தில் தையலை போட்டுட்டு ஐ வந்து கட்டிக்கலாம். அடுத்தது ஷோல்டரில் வந்து அரை இன்ச் தையல் வந்து போட்டுக்குங்க. ஏன்னா நம்ம அரை இன்ச் தான் வந்து கட்டிங் பண்ணும்போது எடுத்திருக்கோம். ரெண்டு ஷோல்டரும் கரெக்டாக வச்சுட்டு கரெக்டாக அரை இன்ச்சில் டபுள் ஸ்டிச் வந்து போட்டுக்குங்க. இது வரைக்குமே blouse வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஃபாஸ்ட்டாக தான் வந்து போய்கிட்டு இருக்குது. சேம் இப்போ அதே மாதிரி நம்ம நெக் பீஸ் வந்து கொடுக்க போகிறோம். ஆல்ரெடி நான் கிராஸ் பீஸ் வந்து ஜாயின் பண்ணி எல்லாம் ரெடியாக வச்சுருக்கேன். ஒரு மடிப்பு மட்டும் மடிச்சுட்டு நெக்கில் வச்சுட்டு கரெக்டாக சிங்கிள் கைடு அளவுக்கு, சிங்கிள் கைடு அப்படின்னா 1/4 இன்ச் அளவுக்கு மட்டும்தான் ஷோல்டர் தையலை பேக் சைடு வந்து தள்ளிடுங்க. கிளாத்தை இழுக்காமல் அந்த கிராஸ் பீஸ் நம்ம கொடுக்குறோம்ல அதை கூட லைட்டாக இழுத்து தைக்கலாம். ஆனால் வந்து நெக் பீஸை வந்து இழுத்துறாதீங்க. மெயின் கிளாத்தை இழுக்காமல் தையல் போட்டுட்டு வாங்க. லாஸ்ட்டு வந்தோடனே துணியை வந்து நறுக்கிட்டு மடித்து தையல் போட்டுருங்க. அடுத்தது அந்த கிளாத்தை திருப்பிட்டு அது மேலேயே வந்து ஒரு டாப் ஸ்டிச் வந்து போடும்போது புதுசாக தைக்கிறவங்களுக்கு நல்லா படிமானமாக அந்த துணி வந்து நல்லா மடிஞ்சு வரும். நம்ம அதை மடிக்கிறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதனால் மேலே வந்து ஒரு படிமான தையல் வந்து போட்டுக்குங்க. உள் பக்கம் இருக்கிற பிசுறு அளவுக்கு அந்த பீஸை அப்படியே மடித்து விட்டு மறுபடியும் போட்ட தையல் மேலேயே வந்து மறுபடியும் ஒரு தையல் வந்து போட்டுக்குங்க. நெக் பீஸ் வந்து இழுக்காமல் கொடுத்தால் மட்டும்தான் உங்களுக்கு ஷோல்டர் லூஸ் பிரச்சனை வந்து இருக்காது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் இழுக்காமல் தைங்க. உள் பக்கம் திருப்பிட்டு இந்த எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத் இருக்குது பாருங்கள், அந்த தையலை விட எச்சா இருக்கும், அந்த பீஸ் எல்லாத்தையும் கட் பண்ணி விட்டுருங்க. அதுக்கப்புறம் அந்த உள் பக்கமாக திருப்பிட்டு நான் வந்து பெரிய தையல் போட்டுக்கிறேன். ஏன்னா இதுக்கு வந்து ஹெம்மிங் தான் வந்து பண்ண போகிறேன். அதனால் பெரிய தையல் வந்து போட்டுக்கிறேன்.
அவ்வளோதான். நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு blouse அப்படின்றது டக்கு டக்குன்னு ஃபாஸ்ட்டாக வந்து தைக்க முடியும். இதுக்காக ரொம்ப நீங்கள் சிரமப்பட தேவையில்லை. அடுத்தது பார்த்திங்கன்னா இப்போ நம்ம ஸ்லீவ் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ ஸ்லீவில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பேக் சைடு வந்து இருக்குன்னா பேக் சைடு ஸ்லீவ் வந்து வர்ற மாதிரி கரெக்டாக வச்சுக்கணும். ஏன்னா ஸ்லீவ் வந்து கரெக்டாக லெஃப்ட் சைடு ரைட் சைடு கரெக்டாக பார்த்து வச்சிங்கன்னா தான் உங்களுக்கு ரெண்டு பக்கமும் கரெக்டாக ஈவனாக இருக்கும். நான் ஷோல்டர்லேருந்து சென்டர் பண்ணி ஆம் ஹோல்லேருந்து நேராக வந்து தையல் போட்டுட்டு வரேன். ஸ்லீவ் பீஸை இழுக்காதீங்க, இழுக்காமல் தையல் வந்து போட்டுக்குங்க. இந்த தையல் அப்படின்றது 1/4 இன்ச் ஒரு பாயிண்ட் இருக்க மாதிரி ஸ்லீவ் தையல் வந்து போட்டுக்குங்க. நான் வந்து டபுள் ஸ்டிச் வந்து போட்டுட்டேன். அதே மாதிரி அடுத்த பக்கமும் ஸ்லீவ் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். நீங்கள் ஸ்லீவ் தையல் போடுறீங்க அப்படின்னா இழுக்காமல் போடும்போது மட்டும்தான் உங்களுக்கு ஆம் ஹோல் லூஸ் அந்த பிரச்சனை வந்து இருக்காது. சில பேர் அந்த ஆம் ஹோல் லூஸ் ஏன் வருது அப்படின்னா ஸ்லீவை வந்து மெயின் கிளாத்தோட அட்டாச் பண்ணும்போது இழுத்து இழுத்து தைக்கிறதுனால என்னாகும், ஆம் ஹோல் வந்து லூஸ் ஆயிரும். இப்போ ரெண்டு தையலும் வந்து போட்டாச்சு. அதுக்கப்புறம் பட்டியுடைய சுற்றளவு, இடுப்பு சுற்றளவு வந்து மார்க் பண்ணிக்கலாம். முன்பக்கம் ஹூக்கு பட்டியில் எஜ்ஜில் இருந்து வந்து மார்க் பண்ணிக்கிங்க. ஆம் ஹோல் சைடு, அதாவது வி பட்டியில் வந்து பார்த்திங்கன்னா வி பட்டியை விட்டுட்டு பட்டி சுற்றளவு மார்க் பண்ணிக்கிங்க. இப்போ இடுப்போட அந்த சென்டரை வந்து மார்க் பண்ணியாச்சு. ஆம் ஹோல்ட்டு சிசர் கட் இருக்குது, ஸ்லீவ் ரவுண்டும் மார்க் பண்ணியாச்சு. இப்போ அந்த மார்க்கிங் எல்லாம் நேர் பண்ணி வச்சுட்டு இழுக்காமல் தையல் போடுங்க. அந்த சைடு ப்ளஸ் மாதிரி வந்து வரணும் அப்படின்னா அது ரெண்டு பீஸையும் கரெக்டாக இழுத்து விட்டுட்டு நீங்கள் அதுக்கப்புறமா வந்து தையல் போட்டிங்கன்னா உங்களுக்கு ப்ளஸ் மாதிரி கரெக்டாக வந்து வரும். அதுக்கு அடுத்தது 3 தையல் வந்து போட்டுக்கலாம். ஒரு blouse தைக்கிறது ரொம்ப ஈஸி தான். அதை ரொம்ப போட்டு குழப்பிக்கிட்டு நீங்கள் வந்து தைக்க தேவையில்லை. இப்போ ஸ்லீவ் ரவுண்டு மார்க் பண்ணிட்டேன். ஆம் ஹோல் ரவுண்டுக்கிட்ட சிசர் கட் இருக்குது, கீழேயும் மார்க்கிங் இருக்குது. இப்போ ஸ்லீவ்லேருந்து வந்து பேக் ஸ்டிச் போட்டுட்டு நீங்கள் வந்து அந்த சைடு தையல் ப்ளஸ் மாதிரி வர்ற மாதிரி நீங்கள் கைவிட்டு அதை கரெக்டாக எடுத்து விட்டுட்டு தையல் போட்டிங்கனாவே உங்களுக்கு வந்து கரெக்டாக வந்து வரும். இதே மாதிரி நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நார்மல் பிளைன் blouse தைக்கிறது அப்படின்றது ஒரு 1/4 மணி நேரத்தில் தைச்சு முடிச்சிடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.